மூளையோட செயல்பாடுகள் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா அலைவரிசை, அதாவது ஃப்ரீக்குவன்சி. இதில் நாலு வகைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா beta. பீட்டான்றது வந்து ஃபோர்டீன் ஹெட்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஹெட்ஸ் வரைக்கும் அலைச்சுழல் வேகம் பெரு வினாடிக்கு, சரியா? இந்த மாதிரியான அலைச்சுழல் வேகத்துல இருந்தது அப்படின்னா நாம டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவோம் இல்லையா, காலையில எந்திரிச்சு ரெகுலரா வேலை பார்க்கறது. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் எல்லாருமே இந்த beta லெவல்ல தான் வந்து இயங்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன, albha ஃபோர்டீன்ல இருந்து எயிட் ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஆழ்ந்த மெடிடேஷனால இதை நம்மளால அட்டைன் பண்ண முடியுமா? இதை அட்டைன் பண்ணிட்டோம்னா நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுக்கு சேலரி வேணும், இந்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம்னா அது கண்டிப்பா நடந்துரும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல் தான் இந்த ஆல்ஃபா மைண்டு. தேர்ட் என்ன, theta. ஃபோர்ல இருந்து செவன் வரைக்கும் இருக்கும். வந்து ரொம்ப ஆழ்ந்த உறக்கமா இருக்குமா. இதுல வந்து கனவுகள் அப்படின்றதே இருக்காதாமா. த்ரீ டைமென்ஷனை தாண்டின ஒரு உணர்வுகள் அப்படின்றது நமக்கு ஏற்பட ஆரம்பிக்குமா. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெல்டா. டெல்டா வந்து ஜீரோல இருந்து த்ரீ ஹெட்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன்ல தான் அந்த காஸ்மிக்ல வந்து சேவ் ஆயிருக்கு. ஸோ நம்ம எதை வேணும்னு கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும். எந்த லெவலுக்கு போனப்போ லாஸ்டா உள்ள இந்த டெல்டா அப்படின்ற ஒரு பிரெயின் வேவ்ஸுக்கு நாம போயிட்டோம் அப்படின்னா, ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டம். தீவிரமான தவம், தியானம் இது மூலியமா தான் நாம போக முடியும். அதே மாதிரி இப்போ நாம எந்த பிரெயின் வேவ்ல செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இஇஜி அப்படின்றது மூலியமா நம்ம பிரெயின்ல வந்து வேவ்லென்த்ல இருக்கும் அப்படின்றத கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நீங்க எந்த அலை அலைச்சுழல் வேகத்துல இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.